நம்மளுடைய அன்றாட லைஃப்பில் ரொம்பவே யூஸ் ஆகக்கூடிய சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும், அது கூடவே ஈஸியாக கைவலியே இல்லாமல் இடியாப்பம் எப்படி பிழிஞ்சு எடுக்கலாம் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Hello friends, welcome back to our channel. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் ஆல் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் சிலிண்டர் வாங்கும்போது அந்த சிலிண்டரை அப்படியே தரையில் வச்சோம்னா அதை வச்சுருக்கக்கூடிய இடம் ஃபுல்லுமே ஒரு வட்டம் மாதிரி துரு படிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மேட்டு மேலே அந்த சிலிண்டரை வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறதுனால அடியில் எந்த ஒரு கரையும் படியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிலிண்டரை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதுக்கு இந்த மேட்டு ரொம்பவே யூஸ் ஆகும். அதனால் தரையில் எந்த ஒரு கீறலும் இருக்காது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கடையில் சிலிண்டர் வைக்கிறதுக்குனே ஒரு ஸ்டாண்டு விற்கிது. அதில் நமக்கு சக்கரமும் இருக்கிறதுனால நமக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சிலிண்டரை மூவ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சிலிண்டரை நவுத்திட்டு போகிறதுக்கு இந்த டிப்ஸு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. நம்ம கிச்சனில் வேலையை சுலபமாக முடிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பருப்பு தனியாக உருளைக்கிழங்கு தனியாக வேக வைக்காமல் பருப்பு வேக வைக்கும் போதே உருளைக்கிழங்கையும் அதில் தோல் சீவிட்டு போட்டுட்டோம்னா பருப்பு நல்லாவே வெந்துடும். கூடவே உருளைக்கிழங்கும் சேர்ந்து வெந்து வந்துடும். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்ற மாதிரி சீக்கிரமாக நம்மளுக்கு வேலையும் முடியும். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வெள்ளிக்கிழமைகளில் படைக்கிற நாளில் வாசற்காலுக்கு பூஜை சாமானுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அந்த மஞ்சளில் கொஞ்சோண்டு பச்சைக்கற்பூரம் கலந்து வைக்கிறதுனால நம்மளுக்கு வாசனையாக இருக்கும். எப்போவுமே பூஜை ரூமுக்குள்ளே ஒரு விதமான நல்ல வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இந்த மஞ்சளை குழப்பறதுக்கு நம்மளுக்கு பன்னீரை யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கற்பூரம் கலக்கிறதுனால மஞ்சள் குங்குமம் எப்பயுமே நல்ல நிறத்தோடு இருக்கும். ஏன்னா அதில் நம்ம கற்பூரம் கலந்துருக்கிறதுனால கலர் வந்து மாறாது. 10 நாள் ஆனாலும் அந்த மஞ்சள் குங்குமத்தோட நிறம் பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம கையே வலி இல்லாமல் எப்படி நம்ம இடியாப்பம் செய்யலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்குமே இடியாப்பம் ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அதை செய்யறதுக்கு தான் ரொம்ப சிரமப்படுவோம். ஏன்னா அதை மாவை அரைக்கணும், அதுக்கப்புறம் அதை அந்த இடியாப்பம் பிழியிற கப்பில் போட்டு பிழியஞ்சு எடுக்கணும். அதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம கொஞ்சமாக, அதாவது ஒரு டம்ளர் அளவு அரிசி ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசியை நல்லா ஊறி வந்த பிறகு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன் மழை மழைன்னு. அதுக்கப்புறமா நம்ம ஒரு வாணலில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க.
அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிட்டு அது நல்லா கொஞ்சம் கொதித்து வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவை இதில் ஊற்றி நல்லா கிண்டிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் மாவை ஊற்றி நல்லா கிண்டுங்க. ஏற்கனவே நம்ம மாவும் தண்ணியாக தான் இருக்குது. இதில் ஏன் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா நம்ம அதை கலக்கும்போது அந்த மாவு இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டு இறுக்கமாக ஆகிடும். அந்த சமயத்தில் நம்மளால் கலரணுன்றதுக்காக இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுக்கோங்க. கடையில் வாங்குகிற மாவையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த சூடாக இருக்கும்போதே நம்ம அந்த இடியாப்ப அச்சில் போட்டு பிழியணும். சாஃப்ட்னஸ் இருக்கும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இடியாப்பம் புழியிற அச்சில் போட்டு அதை புழிஞ்சு எடுக்கலாம். உங்களால் அப்படி இடியாப்பம் புழிய முடியல, அச்சு இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் சொல்கிற இந்த இன்னொரு டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கைவலியே இருக்காது, அந்த இடியாப்பம் புழியக்கூடிய அச்சும் தேவைப்படாது. நம்மளுக்கு ஈஸியாக அழகாக இடியாப்பம் புழிஞ்சு எடுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது அந்த மாவில் இருக்கக்கூடிய சூடு இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நம்மளால் இடியாப்ப அச்சில் போட்டு நம்மளால் இடியாப்பம் புழிய முடியும். அதில் சூடு தன்மை ஆறிப்போச்சு அப்படின்னா நம்மளால் இடியாப்பம் புழிய முடியாது. இப்போ பாருங்கள், உங்களுக்காக ஒரே ஒரு அச்சு மட்டும் புழிஞ்சு எடுத்தேன். நம்ம கலந்து வச்சுருக்க மாவு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு மேலே ஒரு துணி போட்டு மூடி வச்சுக்கோங்க. மாவு ட்ரை ஆகிட்டாலோ அதில் சூடு தன்மை போயிட்டாலோ நம்மளால் மாவு இடியாப்பம் புழிய முடியாது. இந்த மாதிரி சூடு ஆறிட்ட பிறகு அந்த மாவை கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கணும். ரொம்பவே ஐஸ் கட்டி ஆகக்கூடாது. ஃப்ரிட்ஜில் திட்டமான சில் தன்மை இருக்கிற அளவில் மட்டும் வச்சு எடுங்க. ரொம்ப ஐஸ் கட்டி மாதிரி ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மாவை துருவின பிறகு அதனுடைய சில் தன்மையினால் அது அப்படியே குழஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ இந்த இடியாப்ப மாவை எதில் திருவ போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட் திருவுற கட்டையில் தான் திருவ போகிறோம். இப்போ இந்த மாதிரி உங்கள்கிட்ட சீஸ் துருவுற கட்டை இருந்தாலும் சரி, இல்லைன்னா கேரட் துருவுற அந்த துருவல் இருந்தாலும் சரி, அதுலேயும் நீங்கள் இந்த மாதிரி அழகாக துருவி வந்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்ட்டு. பார்க்கவே நல்லா தேங்காய் துருவல் மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இதில் நல்லா துருவி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியான முறையில் உங்களுக்கு இடியாப்பம் ரெடி ஆகிடும். அந்த முறையும் ஈஸி தான். அது சிலருக்கு வந்து அதில் புழியறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. அதுக்கு நம்ம இந்த மாதிரி கேரட் துருவுற இந்த துருவல் காட்டை இருந்தாலே போதும். அழகாக ஈஸியாக சுலபமான முறையில் நம்ம இடியாப்பத்தை துருவி எடுத்துடலாம். இப்போ இதை நல்லா அழகாக வந்துருச்சு பாருங்கள், நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது, தேங்காய் துருவல் மாதிரி இருக்குது. இப்போ இதை நம்ம ஒரு இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறோம். இல்லைன்னா உங்களுக்கு இடியாப்பம் வச்சு வேக வைக்கக்கூடிய அந்த தட்டு இருந்தாலும் அதுலேயும் எண்ணெய் தடவிட்டு எடுத்துக்கோங்க. அதில் இதை அப்படியே வச்சு ஒவ்வொரு குழிக்கும் எண்ணெய் தடவிட்டிங்கன்னா இடியாப்ப இட்லி மாதிரி ரெடி ஆகிடும்.
இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கக்கூடிய இந்த இடியாப்ப துருவலை நம்ம இந்த இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறோம். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே இது அழகாக வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு விருப்பமான முறையில் சென்னா இருந்தாலும் ஓகே, இல்லை தேங்காய் பால் இருந்தாலும் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு டிஷ்ஷு செஞ்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான இடியாப்பம் வந்து எப்படி இருக்குன்ட்டு இந்த முறையில் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம நேரடியாகவே கூட நம்ம அதில் வச்சே துருவி எடுத்துக்கலாம். ஏன்னா எடுத்து போடும்போது எங்கே நம்ம கையால் அமுக்கிடுவோமோ அப்படின்ற பயம் இருக்கிறவங்க நீங்கள் டைரெக்டாகவே தட்டில் வச்சே கூட இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஈஸியாகவும் இருந்துச்சு. கை வலியே இல்லாமல் யாரோட எதிர்பார்ப்பும் இடியாப்பம் முடியறதுக்கு யாராவது எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டாம். நாமளே வந்து ஈஸியான முறையில் ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இந்த இடியாப்பத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதே மாதிரி முறையிலேயே கூட நம்ம கோதுமை மாவில் கூட செய்யலாம், இல்லைன்னா கேழ்வரகு மாவுலேயும் இதே மாதிரி செய்யலாம். இப்போ இது ஃபுல்லாக துருவி முடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே இது சூப்பராக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான குருமாவோ இல்லை தேங்காய் பாலோ செஞ்சு கூட நம்ம இதுக்கு தொட்டுக்கலாம். ரொம்பவே ஈஸியான முறையில் இது ரெடி பண்ணிடலாம் நம்ம. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது பாருங்கள் இடியாப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.